முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உறவால் நீ மனமுடைந்து இருக்கின்றாய். உன் மனதை உடைத்தவர் நீயே கதி என்று உன்னை சுற்றி வர போகின்றார் தங்கமே. அதிர்ஷ்டம் இருந்தால் இப்பதிவை கேள். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. நீ தனித்துவமான உயிர். நீ செய்யும் செயல்கள் யாவும் தனித்துவமானவை என்று எனக்கு தெரியும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்களை பெற்று இருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்காகவே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்து. உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருக்கின்றேன். ஆகையால் பயந்து பின் வாங்காதே தங்கமே. நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு தான் நான் வைப்பேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை என்றும் காத்து துணை நிற்பேன் தங்கமே. உன்னுடைய உறவால் நீ இப்பொழுது மனம் உடைந்து மன வேதனையில் இருக்கின்றாய். எப்போது அந்த உறவு என்னை தேடி வரும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றாயே, கொஞ்சம் திரும்பி பார். உன் பின்னால் தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எங்கு நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் உனக்கு உடனே நான் காட்சி அளிப்பேன். இதற்காகத்தான் அப்பா உன்னை நான் தேர்ந்து எடுத்தேன் தங்கமே. நீ எனக்கு சேர வேண்டிய பிள்ளை. நீ எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். நீ என்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி என்று எனக்கு தெரியும். ஆதலால் தான் அனைத்து உறவுகளிடம் இருந்து நீ பிரிக்கப்பட்டாய். உன் உறவுகளிடம் இருந்து அனாதையாக பிரிக்கப்பட்டு விட்டாய் என்று எத்தனை முறை என்னிடம் அழுது இருக்கின்றாய். அது அனைத்தும் மாயையே. அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கும் காலம் முடிந்துவிட்டது.
அவர்கள் பிரிவால் தான் உன்னுடைய வாழ்க்கை உயரும் என்பது உனக்கு எழுதப்பட்ட விதி. புரிந்து கொள். இது அனைத்தையும் எழுதப்பட்டுத்தான் இங்கு வந்தாய். கூடிய விரைவில் இந்த காலம் கடந்து அவர் நீயே கதி என்று உன்னை சுற்றி வர நான் செய்கின்றேன். அதுவரை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு என்னை மனதார நினைத்துக்கொள். உன் மனதை உடைத்த அந்த உறவை கூடிய விரைவில் உன்னிடம் சேர்க்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.